கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பாப்பாக்காப்பட்டி ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பாப்பக்காப்பட்டி கிராமத்தில் மகாமாரியம்மன், விநாயகர், பாலமுருகன், மாரியம்மன், காளியம்மன், பிடாரியம்மன், முண்டிக்கருப்பு, ஒண்டிக்கருப்பு ஆகிய பரிவார தெய்வங்கள் அடங்கிய கோவில் அமைந்துள்ளது. தற்போது புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததையொட்டி இன்று கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீரினை ஊற்றினர். அதனைத் தொடர்ந்து கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பாப்பாக்காப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது.